மாறன் சீரியலில் இப்போ ஒரு ஃபன்னான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து ப்ளே பண்ணுறாங்க. வள்ளி வந்து கேட்குறாங்க. வள்ளிக்கு சந்தேகமாயிடுச்சு. அத்தை திருப்பி வேணால் அந்த ஆடை வந்து ப்ளே பண்ணட்டா அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃபேஸில் இருக்கிற சந்தோஷத்தெல்லாம் பார்த்தோன்னே ஒருவேளை அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுச்சோ மாறனை கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி தப்பு கணக்கு போடுறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. என்னடா திருப்பி திருப்பி ஆடை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க, நீ இப்படியெல்லாம் இருக்க மாட்டியடா அப்படின்னு சொல்கிறாங்க. உன் ஃபேஸில் அவ்வளோ சந்தோஷமும் பூரிப்பும் இருக்கே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பதிலுக்கு ஒரு வார்த்தை கூட பேசாமல் அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். இதை பார்த்தோன்னு வந்து என்னடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிவி பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்த, இப்போ என்னடா அப்படியே வந்து வருத்தப்படுற மாதிரியே இருக்கியே, என்னடா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அத்தை என்ன பண்ணுறது, அவள் தான் என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டேன்ட்டாளே, அப்போனா நீ வீராவை தான் லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அத்தை அது எப்படி அத்தை தெரிஞ்சிச்சு? ஆரம்பத்திலே தெரிஞ்சிச்சுடா, ஆனால் என்ன அப்படியெல்லாம் இருக்காதுன்னு நினச்சேன். உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் புட்டு புட்டு வச்சா எனக்கு கூட உனக்கு இந்த கலர் ஷர்ட்டு தான் பிடிக்கும்னு நான் நினச்சிக்கிட்டு ஒரே கலர் ஷர்ட்டாக உனக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் அந்த பொண்ணு வந்து உனக்கு ப்ளூ கலர் ஷர்ட் தான் பிடிக்கும்னு சொன்னா அதையும் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. என்னத்த சொல்கிறது போ, இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுருப்பேனேடா. நிச்சயதார்த்தம் நடக்கிறப்ப நீ அந்த பொண்ணையே பார்த்த விதமாக இருக்கட்டும், எல்லாம் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தாண்டா இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நானே உன்னை பிரித்து வச்சுட்டேனே, நான் கொடுத்த சத்தியத்தினால தானே நீ உங்கள் அப்பாவுக்கு வந்து பண்ணி கொடுத்த சத்தியம் கடைசியில் உன் வாழ்க்கையிலே வந்து இப்படி வந்து ஆப்பு வைக்கும்னு எதிரே பார்க்கல, மன்னிச்சிரு மாறா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழு அழுன்னு அழுகுறாங்க. நானே உன்னை அழுவ வச்சுட்டேன்னா விடுகத்தை எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன பண்ணுறது, அப்படியே வந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன நான் அவளை அம்மா ஸ்தானத்தில் வச்சு பார்த்துட்டேன், எனக்குன்னு இங்கே சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையா, அதனால தான் அப்படி நினச்சேன். இப்போ அவள் இல்லைன்னு நினச்சோன்னே என்னால் ஃபீலிங்காக வந்து அழுவுறத தவிர வேறு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலங்கிற மாதிரி தான் சோகமாக வந்து வச்சிட்ருக்காங்க. வீரா வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வீரா உன்னை பார்க்க யார் வந்திருக்காரு தெரியுமா? மாப்பிள்ளை வந்திருக்காரு. அவர் ஏம்மா இந்த நேரத்துக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தார்? மணி என்ன 8 மணிக்கு வந்திருக்காரு. வந்த மனுஷனை உன்னை பார்க்க வேணாம் நான் சொல்ல முடியும், போய் மேக்கப் வந்து போட்டுக்க. இப்போ தான் நான் டயர்டாகி வீட்டுக்கு வந்திருக்கேன், திருப்பி எல்லாம் மேக்கப்லாம் போட்டுட்டுலாம் என்னால் இருக்க முடியாது, அட்லீஸ்ட் மூஞ்சியாவது அலம்பிட்டு போக வேண்டியதானே, சும்மா நேரமா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்து வராங்க. எதுக்கு வந்திருக்கீங்க இந்த நேரம்னு பார்த்து, எதுவும் முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க உங்கள்கிட்ட பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் ரெண்டு பேர்த்த பார்த்து தனியாக வந்து பேசுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவை கூட்டிகிட்டு போகும்போது மாமா ரொம்ப ஃபன்னாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஃபன்னாக பேசிகிட்டு இருக்காரா, வீட்டை விட்டு துரத்துறதை விட்டுட்டு என்னது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா பிருந்தாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. இந்த வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மாப்பிள்ளை அரவிந்த். இதை கேட்டோன்னே வாடகை வீடு தான், என்னதான் வாடகை வீடு சொந்த வீடாக இருந்தாலும் எப்படி வச்சுக்கிறோங்கிற முக்கியங்க, நீங்கள் சூப்பராக வந்து வச்சுருக்கீங்க, அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம மாப்பிள்ளை.
உடனே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரக்கூடாது, நீங்கள் கிளம்பலாமே, எனக்கு நைட்டு சவாரி வேறு இருக்குது, இன்னொரு 10-15 நிமிஷம் பேசிட்டு போகலாம்ல, நான் உங்களை பார்க்க தானே வந்திருக்கேங்கிற மாதிரி அரவிந்த் வந்து பேசும்போது என்ன இப்படி வலிகிறாப்புல ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது இருங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே வராங்க. இந்த சுடிதார் கூட உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க, எல்லா ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு அருமையாக தான் இருக்குது, நீங்கள் ஸோ லக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது என்னடா அது இந்த மனுஷனை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே, எனக்கு சவாரிக்கு வேறு டைம் ஆயிடுச்சு, டிஃபன் எதுவும் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, அப்பா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்க நான் கிளம்புறேங்கிற மாதிரி இருக்கிறப்ப உங்கள் கூடயே வேணால் வரட்டா, பைக்கில் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் மாட்டுக்கும் சவாரி மாட்டுக்கும் போங்க, நான் உங்கள் பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரேன், உங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும்ல. இதை சொன்னோன்னே மாறனும் இப்படி தானே சொல்லுவாங்கன்னு சொல்லி மாறன் மேலே அன்பு பாசம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வீராக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வள்ளிக்கிட்ட வந்து வேதனையோடு பேசுகிறாங்க. வள்ளி வந்து வேதனையோடு அழுகுறாங்க ஒரு பக்கம். அத்தை ஒன்று ஏதாவது சொல்லிட்டானா என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் அத்தை, நீ எல்லாம் வந்து வீரா கிட்ட எதுவும் பேச வேணாம், முதல்ல உனக்கு இந்த விஷயம் தெரியும்னு காட்டிக்க வேணாம், நான் சொல்கிறது மட்டும் கேளுங்கிற மாதிரி வள்ளிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் அந்த பொண்ணுக்கு பிடிச்ச விதமாக நடந்துக்க வேண்டியது தானே, அந்த பொண்ணு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா நீ என்ன பண்ணியிருக்கணும், பதிலுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பேசி புரிய வச்சிருக்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் நீ எதுவுமே சொல்லாமல் இருந்தனா என்னடா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறப்ப அத்தை நான் என்ன பண்ணட்டும், நீ ஏன் யோசிச்சுப்பாரு, அமைதியாக இரு அத்தை, என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும், அதுக்குன்னு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும், அப்படியெல்லாம் விட முடியாதடா, நீ தாண்டா முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே நீ வந்து நான் இங்கே இருந்தேனா நீ அழுதுகிட்டே இருப்ப, நீ அழுவுறதை பார்த்துக்கிட்டு என்னால் இருக்க முடியாது, வீரா கிட்ட எதுவும் பேசிட்டுலாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு மாறன் மட்டும் ஒரு டீ கடையில் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து டீயை குடிச்சிட்டு சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வீரா வந்து அதே டீ கடைக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வந்து பின்பக்கமாக வந்து பொறுமையாக வந்து பைக்கை ஸ்டாண்ட் போட்டுட்டு இருக்கனால இவர் வந்து தனியாக தான் வந்திருக்காங்கன்னு நினச்சிருக்காங்க நம்ம மாறன் வந்து வீராவை. டீ 2 டீ வேணும்னு கேட்டோன்னே நாலாம் டீ எல்லாம் குடித்தாச்சு, எனக்கெல்லாம் டீ எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது ஓ எனக்கு இல்லையா சாருக்கா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லும்போது 2 பேர் க்யூட்டாக அழகாக வந்து டீயை வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து மாறா நீ டீ குடிச்சியா? நான் குடிச்சிட்டேன் சார், நீங்கள் குடிங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி வீரா கிட்ட வந்து அன்பா பாசமாக பேசுகிறாங்க. எங்கள் வீரா வந்து ரொம்ப தங்கமான பொண்ணு சார், நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும் சரிங்களா? கண்டிப்பாக நான் கண்டிப்பாக நல்ல விதமாக பார்த்துப்பேன்னு மாப்பிள்ளை வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. வீரா எப்போதும் வந்து ஃப்ரீயாலாம் இருக்க மாட்டாங்க சார், சவாரின்னு வந்துட்டா சிட்டா பறந்துடுவாங்க, அது வரைக்கும் ஃப்ரீ தான், நீங்கள் என்ன சார் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்டோன்னே நானா அப்படின்னு சொல்லி இழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மாப்பிள்ளை.
உடனே ஓ வீராவை பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு வந்தீங்களா, நீங்கள் என்னம்மா சாரை வந்து கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க, பேசவே மாட்டேங்கிறீங்க, நல்லா நிம்மதியாக ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வந்து பேசலாம்ல அப்படின்னு சொல்லும்போது செம்மையாக வந்து முறைச்சிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்களெல்லாம் மீராவையும் மாறனையும் வந்து சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, ஆடு பார்த்தோம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இனிமேட் நீங்கள் தான் அந்த ஆட்லேயே நடிக்கணுங்கிற மாதிரி டீ கடைக்காரங்க வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் குல்ஃபி ஐஸ் வந்து வைக்கிறவங்களும் நீங்கள் சூப்பராக அழகாக இருக்கீங்க, ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தமும் அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு உங்கள் ரெண்டு பேரையும் வந்து இப்படி வெகுவாக வந்து புகழ்கிறாங்க, இப்போன்னு பார்த்து தான் இதெல்லாம் தெரியணுமா, இப்போ நான் என்ன சொல்லி சமாளிப்பேன்னு தெரியலையேங்கிற மாதிரி இருக்கிறப்ப நாங்கள் ஆடில் வந்து நடிச்சிருந்தோம், நீங்கள் பார்க்குறீங்களான்னு சொன்னோன்னே அந்த ஆடோட ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. அந்த வீடியோவை ஒன்றை பார்த்துட்றாங்க. ரொம்ப சூப்பராக ரெண்டு பேரும் நடிச்சிருக்கீங்க, நீங்கள் வேறு சார் அந்த ஆடில் நடிக்கிறவங்க அந்த ஆக்டர் வந்து வரலன்ட்டாங்க, கடைசியில் என்ன தான் வந்து நடிக்கணும்னு சொல்லிட்டாங்க, வேறு யாரும் வந்து நடிக்க முடியாதுன்னு சொன்னனால கடைசியில் நடித்து கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீங்கள் என்ன சார் எல்லா விஷயத்தையும் வந்து சிம்பிளாக ஸ்போர்ட்டிவாக எடுத்திருக்கீங்க போல இருக்கு. ஆமாங்க, இதுவும் ஒரு ப்ரொஃபஷன் தானே, இதில் என்னங்க இருக்குது, அப்படியே வந்து கேஷுவலாக இருந்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஓகேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் வந்து உங்கள் பின்னாடி வந்து சுற்றிட்டு இருக்காருல்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து லீவ் போட்டுட்டு அப்படியே வந்து நிம்மதியாக வந்து இருக்க வேண்டியதானேன்னு சொல்லி கேஷுவலாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல மாறன். ஓ என்னையே வந்து சார் கூட கோத்து விடலான்னு பார்க்குறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி, என்னப்பா நீ இப்படி புரிஞ்சிக்காமல் இருக்கியே, நான் வந்து சாரோட தானே 365 நாளும் இருக்க போகிறேன், அப்படி இருக்கும்போதே நான் லீவ் போட்டு தான் வந்து சாரோட இருக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணுறாங்க அந்த இடத்துல வீரா. இதை கேட்டோன்னா மாறனுக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு தெரிஞ்சோன்னே மாறன் வந்து நான் போயிட்டு வரேன், எங்கள் வீராவை நல்லபடியாக பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் சரிங்க நம்ம இன்னொரு நாள் வந்து சந்திக்கலாம், நீங்கள் மாட்டுக்கு போங்க, உங்கள் பேச்சை வந்து மீறக்கூடாது தான் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் மாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. எதுவும் பிரச்சனைனா சொல்லுங்கள், சட்டுன்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேங்கிற மாதிரி அரவிந்த் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. திருப்பியும் வந்து வீரா வந்து வராங்க. அந்த இடத்துல ஆட்டோ எடுக்கலான்னு இவ்வளோ நேரம் வந்து ஒரு ஷெட்டுக்கு பின்னாடி தான் வந்து போன மாதிரி அந்த பக்கம் போயிட்டு மறைஞ்சு நிற்கிறாங்க. மாப்பிள்ளை போனதுக்கப்புறம் திருப்பி ஆட்டோக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நம்ம மாறன் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படியா இப்போ திருப்பி வந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு, அவர் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாரா, அதை ஃபாலோ பண்ணிட்டு நான் வரணுமா, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.